நல்லா பெருசாகவே இருக்குது. இன்றைக்கி நாட்டுக்கோழியை பிடிச்சி நாட்டுக்கோழி ரசம் வச்சு நாட்டுக்கோழி கிரேவி பண்ண போகிறோம். பாருங்கள், இதில் முத்து சோளம் எல்லாம் போட்டிருக்காரு பாருங்கள், தீவனம் பாருங்கள். நாட்டுக்கோழியெல்லாம் பல்காக பிடிச்சிட்டு வந்துங்க சேல் பண்ணுறாங்க. நாட்டுக்கோழி நம்ம செலக்ட் பண்ணலாம், இல்லை அவருக்கு செலக்ட் பண்ணி கொடுப்பாரு. லைவாக வந்து ஒரு கோழி பிடிச்சிங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டாலர் சொல்கிறாரு. அதே வந்து அவர் பிடிச்சி கட் பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு சொன்னால் தேர்ட்டி ஃபைவ் டாலரு. இங்கே பாருங்கள், இங்கே நாட்டுக்கோழி வந்து எப்படி வந்து க்ளீன் பண்ணுறாங்கன்ட்டு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு நாட்டுக்கோழியை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஹாட் வாட்டரில் காமிச்சிட்டு அந்த ட்ரம்மில் போட்டு உரிச்சு எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், அடுப்பில் வந்து காட்டுறாரு பாருங்கள். நம்ம எப்படி கிராமத்தில் ஊரில் செய்வோமோ ஸோ நம்ம ஸ்டைல்லே வந்து பண்ணி கொடுக்குறாரு அவர். வேறு எந்த ஃபார்ம்லேயும் இந்த மாதிரி வந்து பண்ணி கொடுக்கறது வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து ஹாட் வாட்டரில் போட்டு அதை க்ளீன் பண்ணிட்டு திரும்ப வந்து கேஸில் போட்டு வாட்டி கொடுக்குறாரு.
Morning, everybody. Come to help me, everybody. Come to here. I give you good deal. Everybody, I am from Burma. Indian people, any people. Anybody come here, I can give you guy good deal.
So செம சூப்பராக டீல் போட்டு கொடுப்பாரு நமக்கு. வந்து ட்ரை பண்ணுங்கள் நீங்கள்.
Little, little bit of heat, no?
Okay, சூப்பராக.
Careful, careful, very careful.
No, no, it's okay.
That's what I asked them to put a table here.
போட்டு ஒரு button.
எங்கப்பா? ஏ
வெளிச்சத்துல தெரிய மாட்டேங்குது.
ஏ ராக்கெட் அடுப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ராக்கெட் அடுப்பு நம்ம ரெடி பண்ணிட்டோம். ராக்கெட் அடுப்பில் நம்ம சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம்.
கொஞ்சம் கா பட்டன் இருக்கு, கா பட்டர்.
ஆ ஓகே.
என்ன ஆடல, அது ஓகே தான்.
வேற எங்கேயாவது
புகை அதிகமாக வருதுப்பா.
அது போய் அம்மாட
அதெல்லாம் டீ வடை பஜ்ஜி போண்டா
You can open.
சொல்கிறீங்களா?
Fire one come right. இங்கே வராதுல ஃபயரு
ஆமாம் ஆமாம், வரது வாய்ப்பு இல்லை, அங்கே வராது. I think you can put aluminium sheet.
கையில் வச்சுட்டே கிளாத்தை தேடுறேன். Where is cloth I'm looking? இப்போ என்ன பண்ணணும்? Cashew.
Cashew.
ம் Cashew chilli.
Now putting the cashew.
ம் ஷிப்பா ஓகே, இப்போ போட்டுடலாமா?
அதுதான் ஆமாம், அதனால தான் மேலே இருக்கிறது அந்த இது வேணால் எடுத்துடலாமா? அந்த இது ஸ்டவ், ஏன்னா அது இருந்தால் நல்லா.
இது கரண்ட்.
தம் போட்டுடலாம்.
இப்போ
Going to put dum.
Okay, so இப்போ தம் போட போகிறோம், அவ்வளோதான்.
தோசை தவா, தோசை தவா.
சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு நம்ம அடுப்பில்.
Biryani
Okay, okay, leave only now.
live live one.
I thought there was some sugar cane.
தம்மு மேலே வச்சு அவ்வளோதான்.
ஓகே, தம்மு போட்டு இலை போ இலை போட்டு மூடியாச்சு, அவ்வளோதான்.
எல்லாம் வச்சு வச்சு மூட போகிறோம், மூட போகிறோம்.
சூப்பர், போடுங்க.
Wait,
If we put that fire here. I can remove, right?
நம்ம ராக்கெட் அடுப்பில் சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
என்ன
என்ன
அடுத்து இப்போ வந்து தம் போடுறதுக்கு ரெடி பண்ணுறோம்.
லிட்டில்.
என்னாச்சு
தோசைக்கல் தவா வச்சு தம் போட்டுருக்கு, ரைட்டுங்களா? இப்போ நம்ம ராக்கெட் அடுப்பில் பிரியாணி சிக்கன் பிரியாணி போட்டு செஞ்சு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இப்போ தம் போட போகிறோம். இப்போ பாரு, திக்கு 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 நெருப்புலாம் எரிஞ்சு சூப்பராக வந்திருக்குது. நம்ம செஃப் வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் அப்படியே போயிட்டு இருக்குது. இப்போ அடுத்து வந்து இந்த இலையை வாழை இலையை போட்டு தம் போட்டு முடிக்க போகிறோம். சூப்பராக வந்திருக்கு பாருங்க.
Yeah, that's it.
Piece பார்க்குறதே நல்லா இருக்குது. சாப்பிடும் போ சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும், ஆனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நம்ம வாழை இலையை போட்டு தம் போட்டு மூட்டி விடுங்க, போட்டு விடுங்க.
பண்ணுங்க ஜி. ஜி மேலே தம்மு போட்டுருவோம்.
கட்டை நெருப்பு எடுத்து போடுங்க, அவ்வளோதான். ஆ ரைட்,
அந்த கறி எடுத்து மேலே வைக்கணும். எடுத்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ண வேண்டியது.
ஓகே. ஸோ தம் போட்டு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் ரெடி ஆயிரும். அப்புறம் பிரியாணி சாப்பிட்டு நம்ம என்ஜாய் பண்ண போகிறோம். எங்கள் கம்யூனிட்டியில் இல்லை, நம்ம சிட்டிலே வந்து ஃபீனிக்ஸ் சிட்டியில், அரிசோனா ஸ்டேட்டில் ஃபீனிக்ஸ் சிட்டியில் வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து ராக்கெட் அடுப்பில் வந்து பிரியாணி செஞ்சுருக்கோம். பிரியாணி வேணால் சாப்பிட்டோன்னா பார்த்துட்றேன் ஒரு பீஸு. பிரியாணி நம்ம டேஸ்ட்டுக்கு எடுத்துட்டோம். ம் வாவ், எம்மி. செஃப்புக்கு thanks. நம்ம வந்து ஆமாம்,
செஃப் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
ஸோ இப்போ ராக்கெட் அடுப்பில் பிரியாணி ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணிட்டு அடுத்து வந்து கிரில் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஃபுல்லாக fun day plus eating day. So next வந்து நம்ம கிரில் பண்ண போகிறோம். கிரில் பண்ணுறது எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒன்று க்ளீன் பண்ணிட்டு ஜஸ்ட் இது வந்து இந்த நான்ஸ்டிக் ஆயில் வந்து ஸ்ப்ரே பண்ணுறோம் பாருங்க. So chicken என்ன piece chicken wings chicken wings வந்து கிரில் பண்ணுறோம்.
Wings
கிரில் பண்ணிட்டு போடுறோம். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் இருந்தால் போதும், கிரில் சூப்பராக வந்துடும். யா ஸோ ஓடுங்க அப்படியே, அவ்வளோதான். ஃபோர் ஃபிஃப்டியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் வச்சுட்டு அப்படியே மிட் ஃப்ளேமில் வேக விட்டு நம்ம கிரியில் போட்டு எடுக்க வேண்டியதான். செம்மையாக வந்துடும் விங்ஸு.
பின்னாடி இருந்தால் அங்கே வந்து செஃப் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருக்குறாங்க.
ஆமாம்,
செஃப்போட இன்ஸ்ட்ரக்ஷன் பேரில் வந்துட்டு இவர் இங்கே
செஃப் வந்து அப்படியே உட்காந்துட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வந்து ஒரு பத்து பேர் சாப்பிட போகிறோம்.
thirty minutes.
No, I think this one we are going to eat ten people, right?
Keep it here, na? One one here, one the last, one last.
So பத்து பேர் சாப்பிட போகிறோம். பத்து பேர்த்துக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சூப்பர். கொஞ்ச நேரம் தான் சுற்றுவோம்.
This బాగా క్లియర్.
த்ரீ ஃபிஃப்டியில் இருக்குது டிகிரி. பக்காவாக வந்து மேரினேட் பண்ணி முன்னாடியே மேரினேட் பண்ணிட்டோம்.
నేను కూడా వీడియోలో ఉండాలి కదా.
அசிஸ்டன்ட் செஃப் கிராஸ் பண்ணி போகிறாரு.
ஆமாம், விங்ஸ் வந்து போட்டு ஒரு மினிமம் ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து நம்ம மேரினேட் பண்ணணும். அப்படின்னா தான் சூப்பராக இருக்கும் கிரில் போடும்போது. ஸோ ஆல்மோஸ்ட் நேற்று நைட்டே நம்ம வந்து மேரினேட் பண்ணி வச்சிட்டோம். அதனால் மார்னிங் ஒரு லெவன் டுவெல் ஓ கிளாக் வந்து லஞ்சுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். சூப்பராக மேரினேட் ஆயிருக்கு, செம்மையாக வரப்போகுது. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ க்ளோஸ் பண்ண க்ளோஸ் பண்ணிட்டு எவ்வளோ இருக்குது? Almost
Three seventy.
three seventy three sixty three seventy இருக்குது. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து குக் ஆகணும். அதுக்கப்புறம் ஜஸ்ட் அப்படியே ரொட்டேட் பண்ணி போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் அவ்வளோதான், டன்.
வந்து வீட்டோட கார்டனில் தான் பண்ணுறது.
ஆமாம்மா, நாங்கள் எப்போவுமே கார்டனில் தான் குக் பண்ணுறது, உள்ளார பண்ணுறதே கிடையாது. எதுக்குடா வீடு வச்சுட்டு எதுக்கு சமைச்சிக்கிட்டு போயிட்டு உள்ளார எதுவுமே பண்ணுறதில்ல.
Lemon లేనా?
அங்கே பாருங்க, அங்கே விறகு அடுப்பு வந்து ராக்கெட் அடுப்பில் போயிட்டு இருக்குது.
Already added lemon.
இங்கே அப்பப்போ வந்து கிரில் போட்டுட்டு இருப்போம்.
அதான் அந்த கார்னரில் தான் வந்து சிக்கன் தம்
Coriander
ஆமாம்,
பிரியாணி எடுத்து வெளியே வச்சாச்சு, ரெடியாக வந்தாச்சு. அது
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அதனால் எல்லாம் வெளியில் தான் குக் பண்ணுறது. ஏன்னா அரிசோனா அரிசோனா ஸ்டேட்டில் வந்து மோஸ்ட்லி மழையும் இருக்காது, வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைமில் ஒரு நவம்பர் டு பிப்ரவரிலாம் வந்து வெதர் சூப்பராக இருக்கும்ல. அதனால் ஃபுல்லாக எல்லாம் வெளியில் தான் சமைக்கிறது. வெளியில் சமைச்சு நல்லா ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிடுவோம்.
Kumaran.
Cucumber chicken gravy, chicken biryani, raita
இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது.
பாருங்கள், chicken wings and நாட்டுக்கோழி ரசம் Also ரெடியாக இருக்குது.
Yeah, no wait. You can take a fresh. No need.
நாட்டுக்கோழி rasam, chicken biryani, chicken wings, chicken curry and cucumber.
எங்கேங்க அது நாட்டுக்கோழி ரசத்தை காணோம்.
நாட்டுக்கோழி ரசம் வந்து எடுத்துட்டு வந்துடுறேன்.
ராக்கெட் அடுப்பில் பிரியாணி செஞ்சு முடிச்சாச்சு. அடுத்து கிரில்லும் போட்டாச்சு. கிரில் போட்டு நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பிளாக் ஃப்ரைடே லாங் வீக்கெண்ட் வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்குது. இப்படி தான்.
லெக் பீஸை சாப்பிட்றது எவ்வளோ சுகம் தெரியுமா?
ஓ, இங்கே பாருங்கள் எவ்வளோ சுகம் தெரியுமா? ஏய், சிக்கன் எப்படி பாருங்க, ஆ சிக்கன் பிரியாணி
இது அல்டிமேட்டா இருக்கு.
வாக்கு அட்டகாசமாக இருக்குது. ஆ சூப்பர். சும்மா வெதர் சூப்பராக இருக்குது, அதனால் உட்காந்துட்டு சாப்பிட்ருக்காங்க வெளியில்.